காலைதோறும் புதியவை புதையலைத் தேடி பிப்ரவரி எட்டு. இந்த புஸ்தகத்தை முத்திரை போடு, அப்பொழுது அநேகர் இங்கும் அங்கும் ஓடி ஆராய்வார்கள், அறிவும் பெருகிப்போம் என்றான். தானியேல் பனிரெண்டு நான்கு. ஆயிரத்தி எழுநூற்றி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு ஓர் முக்கியத்துவம் வாய்ந்த ஓர் ஆண்டு. தீர்க்க தரிசனத்தில் முக்கியமான இடத்தை பெற்றுள்ளது. இந்த வருடத்தில்தான் போப் சிறைபிடிக்கப்பட்டார். அத்துடன் கத்தோலிக்க சபையின் ஆட்சி அதிகாரம் முடிவுக்கு வந்தது. இரண்ட காலம் என்று அழைக்கப்படும் அந்த ஆயிரத்தி இருநூற்றி அறுபது ஆண்டுகள் நிறைவுறும் அந்த வருடம் நாற்பத்தி ரெண்டு மாதங்கள் என்றும் மூன்றரை ஆண்டுகள் என்றும் தீர்க்க தரிசனங்களில் குறிப்பிட்ட காலங்கள் இதுவே. கிபி ஐநூற்றி முப்பத்தி எட்டு முதல், அதாவது கத்தோலிக்க சபையானது அதிகாரப்பூர்வமாக ஆட்சி பீடத்தில் அமர்ந்த வருடம், அது முடிவுக்கு வந்த வருடத்தை தான் கடைசி காலம் என்று அழைக்கப்படும். கடைசி காலத்திற்கான ஆரம்பமாக கருதப்படுகிறது. அப்போது அறிவு பெருகி போகும் என்றெல்லாம் வாசிக்கிறோம். அதன் விளைவாக வேதத்தை படிக்கும் ஆர்வம் உலகமெங்கும் காணப்பட்டது. காங்கிரிகேஷனலிஸ்ட், பிரிஸ்பிட்டோரியன்ஸ், பாப்டிஸ்ட், மெத்தடிஸ்ட் இந்த கிறிஸ்தவ சபைகளிடையே ஒரு எழுப்புதல் ஏற்பட்டது. எல்லாருக்கும் வேதாகமம் கிடைக்கும்படியான அமைப்புகள் உருவாக்கப்பட்டன. ஆயிரத்தி எண்ணூற்றி நான்காம் ஆண்டு தி பிரிட்டிஷ் ஸ்பாரின் சொசைட்டி உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்றி பத்தில் காங்கிரிகேஷனலிஸ்ட் என்பவர்களால் American Board of Commission for Foreign Mission உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்றி பதினாறில் தி அமெரிக்கன் பைபிள் சொசைட்டி உருவானது. தானியேல் தீர்க்க தரிசன புத்தகம் அதிகம் வாசிக்கப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி நான்கில் மேனுவல் டி லக்குன்சா என்னும் ஓர் கத்தோலிக்க பாதிரியார் இரண்டாம் வருகை பற்றிய கைப்பிரதியை வெளியிட்டார். அதற்காக கத்தோலிக்க சபையால் கண்டனம் செய்யப்பட்டார். ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்றில் பாப்டிஸ்ட் சபை போதகர் ஒருவரால் வில்லியம் மில்லர் என்பவரை தனது சபையில் பிரசங்கம் செய்யும்படி அழைத்தார். வில்லியம் மில்லர் இயேசுவின் இரண்டாம் வருகை பற்றி பேசினார். அவன் என்னை நோக்கி இரண்டாயிரத்தி முன்னூறு ராப்பகல் செல்லும் வரைக்கும் இருக்கும், பின்பு பரிசுத்த ஸ்தலம் சுத்திகரிக்கப்படும் என்றான். தானியேல் எட்டு பதினான்கு. இரண்டாயிரத்தி முன்னூறு ராப்பகல் மற்றும் ஆயிரத்தி இருநூற்றி அறுபது வருட தீர்க்க தரிசனம் அநேகரால் ஆராயப்பட்டது. அதாவது இரண்டாயிரத்தி முன்னூறு ராப்பகல் தீர்க்க தரிசன கணக்குப்படி இயேசு கிறிஸ்து ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி மூன்றிலிருந்து நாற்பத்தி நான்கில் வருவார் என்று கணித்தார். பரிசுத்த ஸ்தலம் சுத்திகரிப்பு என்பதை பூமியை சுத்திகரிக்க வருகிறார் என்று புரிந்து கொண்டார்கள்.
இதை பாக்கியமான நம்பிக்கை என்று அழைத்தார்கள். வில்லியம் மில்லர் என்பவர் இதற்காக அயராது உழைத்தார். எல்லா இடத்திலும் பிரசங்கம் செய்தார். உலகமெங்கும் இந்த செய்தி பரவியது. அனைவரும் தங்களை ஆயத்தப்படுத்தி காத்திருக்க ஆரம்பித்தனர். ஜெபம். நீர் அதனதன் காலத்தில் நேர்த்தியாக செய்து முடிக்கிறீர். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமேன்.